இறைவனின் திருப்பெயரால். Welcome to my channel. நம் அனைவரின் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Freedom two K YouTube channel.
இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது நுகர்வோர் பாதுகாப்பு துறை முதன்மைச் செயலாளர் வெளியிட்டுள்ள செய்தியைதான் பார்க்க போறோம். செய்தி வெளியீடு எண் முன்னூற்று இருபத்தி இரண்டு. நாள் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம், சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலம் அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்து வருகிறது. அவ்வாறு விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் குடிமைப் பொருள் குற்றப்புலனாய்வுத்துறை அலுவலர்கள் தொடர் ரோந்து பணி மேற்கொண்டு அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கலில் ஈடுபடுவோர், உடந்தையாக செயல்படுவோர் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு ஆணைகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கல் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அன்படி அவ்வப்போது தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜனவரி முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான ஒரு மாத காலத்தில் கள்ளச்சந்தையில் விற்பதற்காக கடத்த முயன்ற ரூபாய் முப்பத்து நான்கு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு மதிப்புள்ள மூவாயிரத்து முன்னூற்று பத்து புள்ளி ஒன்று ஏழு குவிண்டால் பொது விநியோக திட்ட அரிசி, இருநூற்று நாற்பத்தொன்பது எரிவாயு உருளைகள், இருநூற்று எழுபது லிட்டர் மண்ணெண்ணெய், ஐநூற்று முப்பத்தைந்து கிலோ கோதுமை, ஆயிரத்து எழுபது கிலோ துவரம்பருப்பு, முப்பது கிலோ சர்க்கரை, பத்து பாக்கெட் பாமாயில் ஆகியவையும் மேற்கண்ட கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட நூற்று இருபத்தொன்று வாகனங்களும் கைப்பற்றுகை செய்யப்பட்டுள்ளன. குற்றச்செயலில் ஈடுபட்ட எண்ணூற்று முப்பத்தைந்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கல் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அங்கீழ் ஏழு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றியமையா பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பொதுமக்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. செய்தி வெளியீடு இயக்குனர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சென்னை ஒன்பது.
Audio Jungle.